அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானுக்கு எதிராக தொடர்ந்து இந்த திராவிட கூட்டம் அவதூறு வந்து பரப்பிட்டு இருக்கு. இல்லாத செய்தி இருக்க மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அப்படிதான் அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் ராஜீவ் அப்படிங்கிற கலைஞர் டிவி செய்தியாளரை வச்சு கிளின்னு கிழிச்சாரு. அந்த விஷயத்தில் அங்கே நடக்காத ஒரு விஷயத்தை போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார் ராஜீவ். அவர் சொல்லாத விஷயத்த அங்கேருந்து கேமராவில் வந்து விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி, சாரி பக்கத்தில் போய் பார்த்த மாதிரி தாத்தா சுப்பேர பாண்டியன் வேற ஒரு கதையை வந்து கட்டுறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி சுந்தரவல்லி சுந்தரவல்லின்னு ஒரு அக்கா இருக்குல்ல, அது சீமான் வந்து எப்படி இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்லாம் போட்டது வந்து தமிழ்நாடு அரசை வந்து கேள்வி கேட்கலாம், தேர்தல் ஆணையத்தான கேள்வி கேட்கணும், தேர்தல் ஆணையத்தை சீமான் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டு வச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்த வீடியோ ப்ளே பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்த நம்ம பதிலடி வந்து கொடுப்போம். முதல்ல தாத்தா சுபி வந்து என்ன பேசுது, அந்த பத்திரிகையாளர் வந்து என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, எவ்வளோ முரண் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இருபது பேர் அவரை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் பிடித்து தள்ளி இருக்கிறார், சட்டையை பிடித்து எடுத்திருக்கிறார். திடீரென்று ஒருவர் அவருடைய மார்பிலே ஓங்கி குத்தி இருக்கிறார். அந்த குத்திய உடனே அவர் சத்தம் எடுப்ப அந்த
தாத்தா வந்து எப்படி வந்து பொய் சொல்கிறாரு பாருங்க. இருபது பேர் சேர்ந்து அந்த பத்திரிகை வந்து தாக்குனாங்க, அப்புறம் வந்து சட்டை இது பண்ணாங்க, குத்துறாங்க அப்படின்னு சொல்லி தானே இவர் சொல்கிறார். ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருல பாதிக்கப்பட்டவர், அவரே என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, இதனை அடுத்து அங்கிருந்த நிர்வாகி ஒருவர் செய்தியாளர் ராஜீவை வெளியே இழுத்து சென்று மார்பில் அடித்து கீழே தள்ளினார். பாருங்க, நல்லா பாருங்க, நிர்வாகி ஒருவர் செய்தியாளர் ராஜீவை வெளியே இழுத்து சென்று அப்படின்னு தான் போட்டிருக்கு கம்ப்ளைண்ட்டே. வந்து ஒருவர் வந்து அந்த ராஜீவ் கலைஞர் டிவி செய்த இழுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் இந்த தாத்தா என்ன சொல்ற, இருபது பேர் சேர்ந்துட்டாங்க, அப்படியே அந்த ராஜீவ்ங்கிற பத்திரிகையாளர் வந்து அடிச்சுட்டாங்க, கிழிச்சுட்டாங்க, அவர் கொலை மிரட்டல் விட்டாங்க, அதுவே வந்து பொய், கொலை மிரட்டல் அப்படின்னு எங்கள் தலைவர் இது மேலே வந்து அடாவடித்தனமாக கேள்வி கேட்காதரா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உடனே அதுக்கு வந்து கொலை மிரட்டலா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து பொய் பேசுறாரு. ஒரு ஆள் வந்து அந்த வாக்குவாதம் நடந்திருக்குது, அடித்ததா சொல்றாரு, குத்துனதா வந்து சொல்றாரு, நேரில் பார்க்கலாம், நம்ம ஒன்றும் பார்க்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு இருபது பேர் அப்படியே சூழ்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தாத்தா எப்படியா நீ பச்சையா வந்து பொய் சொல்கிற, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு தான் கேட்கணும். இதில் வேற பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி பேர், ஆ சீமா அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி எப்பயும் போல் தாத்தா வந்து கதறுது. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்ல, கலைஞர் டிவி செய்தியாளர்னா அவ்வளோதான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுலேயும் சொல்லுது கலைஞர் டிவி செய்தியாளர் அப்படிங்கிறது தான் சீமான் அப்படி பேசினார் அப்படின்னு. அதுலேயும் வந்து சொல்லி செய்கிறாங்க, பாஜக சீமானை ஏவி விடுது அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் வந்து ஒரு திருட்டு உருட்டை வந்து உருட்டி வச்சிருந்தாரு. அடுத்தபடியாக நம்மளுடைய சுந்தரவல்லி பேசினா கேளுங்க.
நேரத்துல நீ ஆயா அம்மாவை அனுப்பிட்ட, நீ வந்து சோறாக்குற அம்மாவை அனுப்பிட்ட, நீங்க ஒண்ணும் தெரியாதவங்களை அனுப்பிட்டேன்னா இங்க யார்கிட்ட கேள்வி கேட்கணும்? தேர்தல் ஆணையத்தை பிடிச்செல்லாம் உழுக்கணும். நீங்க நொங்கு திண்டனை விட்டுட்டீங்க, அந்த அட்டையை தூக்கிட்டு வச்சு உட்கார்ந்து வேடிக்கை பார்த்த அவனை புடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த கேள்வியெல்லாம் தேர்தல் ஆணையத்தை நோக்கி வைக்கணும், ஒன்றிய அரசின் திருட்டுத்தனத்தை நோக்கி வைக்கணும் சீமான். ஆனா சீமான் வாயே திறக்கல ஒன்றிய அரசை பத்தி.
இப்போ இது வந்து எப்படி கூவுது தெரியுங்களா? சீமான் அவர்கள் வந்து பிஎல்ஓ வந்து போட்டாங்க, தமிழ்நாடு அரசு வந்து போட்டுருச்சு, இந்த மாதிரி ஆயம்மா போட்டாங்க அப்படிங்கிற உண்மை தகவலை சொன்னார். அப்புறம் தான் தெரியுது அந்த பிஎல்ஓ ஆயம்மாக்கெல்லாம் ஒன்றுமே தெரிலன்னு. அதில் இது சொல்லுது இல்லை, சீமான் வந்து தேர்தல் ஆணையத்தை கேள்வியே கேட்கலன்னு. முதல்ல இதை பாருங்க.
அந்த இது வந்து நான் ஒன்றும் எடிட் பண்ணதில்லை. பார்த்த ஆணையத்திற்கு சீமான் கேள்வி, ஈரோடு இடைத்தேர்தலில் கள்ள ஓட்டு போடப்பட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? இதை யாரை பார்த்து கேட்குறாரு? தேர்தல் ஆணையத்தை பார்த்தானே கேட்குறாரு சுந்தரவல்லி. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தை சீமான் கேள்வி, ஒரே மாதத்தில் ஆறு கோடி வாக்காளர் எப்படி சரிபார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி தான் வந்து கேள்வி கேட்குறாரு. அதே மாதிரி ஒரு கோடி பேர் வந்து வாக்குரிமை இழப்பார் சீ இழப்பாருங்க அப்படின்னு சொல்லி சீமான் சொல்றாரு. குறைந்தது ஒரு கோடி பேர் தங்களது வாக்காளர் இழப்பார் என சீமான் வந்து எச்சரிக்கை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் கேள்வி கேட்டது பூராமே தேர்தல் ஆணையத்தையும் பாஜகவையும் தான். இந்த அம்மா என்ன சொல்லுது? இந்த பிஎல்ஓ ஆஃபீஸராக வந்து ஏன் அந்த ஆயம்மாவை அப்புறம் வந்து கொசு மருந்து அடிக்க அவங்கள நம்ம தப்பாக சொல்ல, அவங்களுக்கு எஜுகேட்டட் பண்ணோம். அண்ணன் சீமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி கோடை விடுமுறை இருக்கு இல்லையா, அதாங்க மே மாதம்லாம் லீவ் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் இருக்காங்கல்ல, அதாவது ஆறாவது வந்து பன்னெண்டாவது வரையும் வந்து இப்போ இது பண்ணக்கூடிய பாடம் எடுக்கிற ஆசிரியர், அவங்கள வச்சு இந்த இது எடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் ஓரம் தெரியும், இந்த அம்மா ஆயம்மாக்களுக்கு பெருசாக ஓரம் தெரியாதுங்கிறத அண்ணன் சொன்னது. அப்போ அதை கூட புரிஞ்சிக்க முடியாத தற்குறி என்ன பண்ணுது, அதுவும் பாஜக வந்து அதை செய்யுங்குது, இவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போ திமுக வந்து எஸ்ஐஆர் எடுக்க எதிர்க்கலை, எஸ்ஐஆர் எடுக்கிற மாதிரி நாடகம் போட்டிருக்கு. அந்த நாடகத்தை சீமானை போட்டு உடைக்கிறதுனால கேனத்தனமாக வந்து சீமான மேலே அவதூறு பரப்பணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை சீமான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசி வச்சிருக்குது. அந்த தாத்தா வந்து ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி கை கலப்பு வந்து ஏதோ ஒன்று ஆயிருக்கான்னு தெரில, அதுக்கு இருபது பேர்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் பெரிய மனுஷங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.